அவன் யார்? ஆள்பவன் இல்லையா? அதிகாரம் படைத்தவன் இல்லையா? அவன் கஹார் என்றான். அத்தனை மக்களையும் அத்தனை பொருளையும் அடக்கி ஆளும் தன்மை எனக்கு இருக்கிறது என்றானே, அதை சந்தேகப்படுகிறீர்களா? அல்லாவின் நாட்டம் தாண்டி எந்த ஒரு சக்தியாலும் நம்மை ஒன்றும் பண்ண முடியாது. நபியே உரக்கச் சொல்லுங்கள், குல் லை யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முத்தவக்கிலூன். சொல்லுங்கள் பகிரங்கமாக, அல்லாஹ்வுடைய நாட்டம் என் மீது என்ன இருக்குமோ, என் ரப்பு எதை எழுதினானோ அதை தவிர எந்த தீங்கும் யாரும் எனக்கு தர முடியாது. ஓ மௌலானா, என் எஜமான், என் ரப்பு என்று சொல்லுங்கள். என்ன நடக்கும்? ஒரு பூச்சி கூட, ஒரு எறும்பு என்ன கடிக்கணும், என் ரப்பு அனுமதி கொடுக்கலன்னா என் உடம்புக்கு மேல ஏறி நிற்கும், அப்படியே நகர்ந்து கீழே விழுந்துரும், கடிக்காது. அல்லாஹ் முடிவு செய்தால் கடிக்கும். இதுதான் குர்ஆன் சொன்ன செய்தி, ஹதீஸ் சொன்ன செய்தி. நான் நம்பிக்கை பலகீனமாகி விட்டேனே, என் ரப்பின் மீது உள்ள என் நம்பிக்கை குறைந்து போனதே. நான் யோசிக்க சொல்கிறேன், துவங்குகிறது புத்தாண்டு, அல்லாஹ்வின் மீது அளப்பரிய நம்பிக்கை வையுங்கள். அவன் இருக்கிறான், அவன் ஆற்றல் மிக்கவன், அவன் பாதுகாப்பவன், இரணமளிப்பவன், இன்பமளிப்பவன், நிம்மதி அளிப்பவன். ஏன் கவலை? ஏன் பயம்? ஏன் நம்பிக்கை இழப்பு? கைவிட்டு விடுவானா? பட்டினி போட்டு விடுவானா? வறுமையில் மூத்தாக்கி விடுவானா? கொடுப்பேன் என்று வாக்களித்தானே. இன்னல்லாஹ ஹுவர் ரஸ்ஸாக். அல்லாஹ் இரணம் கொடுப்பான் என்று சொல்லவில்லை, இரணம் கொடுப்பதில் அவனே ஆற்றல் மிக்கவன் என்றான். ஏன் விட்டுருவானா உங்களை? நம்பிக்கை பலகீனமாகி வரக்கூடிய நியாமத்தை விட்டு நாமே நம்மை தடுத்து கொண்டோம். கஷ்டத்துக்கு நாம தான் காரணம், வறுமைக்கு நாம காரணம் அல்ல அல்ல அவனா காரணம். அவன் கொடுப்பேன் என்றல்லவா வாக்களிக்கிறான். இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மிஆத். நான் கொடுத்த வாக்க மட்டும் என்னைக்கும் மீற மாட்டேன் என்றான். வாக்கு மீறுறது என் வேலை இல்லை.
அபூபக்கர் சித்திக்கு உட்கார்ந்து ரசூல்கிட்ட சொல்றாங்க, நாயகமே அவங்க நடக்கிறாங்க பாத்தீங்களா, கால் தெரியுது, கொஞ்சம் குனிஞ்சா நம்ம தெரியும், கால் தெரியுது குனிஞ்சா நம்ம தெரியும், ரொம்ப கவலையா இருக்கு. பெருமானார் சொன்ன வார்த்தை, இந்த பயணம் துவங்கும், ஹிஜ்ரத்தின் பயணம், நமக்கு புத்தாண்டின் பயணம் எப்படி? லா தஹ்சன் இன்னல்லாஹ் மானா. என்ன அபூபக்கர் கவலைப்படுறீங்க? கவலைப்படக்கூடாது. நானும் நீங்களும் இருக்கிற நினைச்சு கவலைப்படுறீங்களா? நம்ம ரெண்டு பேரும் இல்ல குகையில, நம்ம ரெண்டு பேரும் மூணாவதாக அல்லாஹ்வோடு சேர்ந்து இருக்கிறோம் என்றார். இன்னல்லாஹ் மானா, அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான், நாம அல்லாஹ் கூட இருக்கிறோம், அவன் கூட இருக்கிறான். இங்கே நான் சொல்வேன், எனக்கு ஆயிரம் கவலை, ஆயிரம் கவலை, சாப்பாடை நினைத்து, எதிர்காலத்தை நினைத்து, வருங்காலத்தை நினைத்து, உடலை நினைச்சு, சுகத்தை நினைச்சு, நோயை நினைச்சு, பிள்ளையை நினைச்சு, மனைவியை நினைச்சு, ஆளாள வாழ்க்கையை, பொருளாதாரம், தொழில், வியாபாரம் நினைத்து நினைத்து, பள்ளிவாசலை நினைச்சு, முத்தவள்ளியை நினைச்சு, ஜமாத்தை நினைச்சு, பின்னால் தொழுவங்களை நினைச்சு, இப்படி ஒவ்வொரு வட்டத்திலும் ஒவ்வொரு கவலை. ஏன் கவலைங்கிறாங்க ரசூல். இந்த வாழ்க்கை கவலையால் துவங்க கூடாது. இந்த வாழ்க்கைக்கு கவலை அழகும் இல்லை, இந்த வாழ்க்கைக்கு கவலை ஆபத்தானது. தெளிவாக சொன்னார்கள், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். இந்த தாரக மந்திரம் உன் வாழ்க்கையில் இருந்தால் கவலை காணாமல் போகும் என்றார். கவலை இல்லாம வாழணுமா? அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான்னா கவலை வராது. கவலை வருதா? அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறாங்கிற வாழ்க்கையில நீ பலகீனமான ஆளு, நீ பலகீனம். அவன் என்னோடு, அவன் என்னோடு, இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். அவன் இல்லாமல் நான் இல்லை. என் உறக்கம் அவன் இருப்பதால், என் விழிப்பு அவன் இருப்பதால், உண்ணுகிறேன் அவன் இருப்பதால். அவன் இல்லையா சாப்பாடு கூட உள்ள போகாது, வாயில போய் நின்னுக்கணும், தொண்டையில நின்னுக்கணும், அது உள்ள போது. அவன் இருப்பதால் அந்த சாப்பிட்டது எனக்கு ஜெரிக்க வைக்கிறான். அது ரத்தத்தில் கலக்க வேண்டியது ரத்தத்தில் கலந்து, கலோரியங்கள் தேவையான கலோரியங்கள், எதுவெல்லாம் வெள்ள அணுக்களை கூட்ட வேண்டுமோ அது வெள்ள அணுக்களை கூட்டி, எதுவெல்லாம் உடம்பை இயக்க வேண்டுமோ அது இயக்கி, எது எனக்கு தீங்களிக்குமோ அதை கழிவாக வெளியே தள்ளுகிறான். அவன் இருக்கிறான், என்னோடு இருக்கிறான். அவன் இல்லையா நான் படுத்திருப்பேன், மோசம் போகாது, யூரின் போகாது. சொன்னார்கள் சாந்த நபிகள். என்ன கவலை? லா தஹ்சன், திருக்குர்ஆன் பேசுகிறது, கவலைப்படாதீர் அபூபக்கரே, இன்னல்லாஹ மானா, அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான். இன்னைக்கெல்லாம் வீட்டுல பெண்களுக்கு ஆயிரம் கவலை. என்னம்மா என் பையன் நினைச்சா கவலையா இருக்குது, என் பொண்ணை நினைச்சா கவலையா இருக்குது, அவ கல்யாணம் முடிச்சு போன வீட்டுல நிம்மதியா இல்ல கவலையா இருக்குது. ஏன்?
அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான். அதன் பொருள் என்ன? கேளுங்கள் அவனிடத்தில், பேசுங்கள் அவனோடு, முறையிடுங்கள் அவன் தர்பாரில். அவன் இருக்கிறான்னா என்ன அர்த்தம்? அவன் இருக்கிறான் இருக்கிறான்னு சொல்றதல்ல. பேசுங்கள் அல்லாஹ்வோடு, முறையிடுங்கள் அல்லாஹ் இடத்தில், கேளுங்கள் அல்லாஹ் இடத்தில். ரப்பே, பிரச்சனை இருக்குது, நீ இருக்கிறாய், சரியாக்கி விடு. அதுதான் என் பிரச்சனைக்கு தீர்வை தவிர கவலைப்பட்டுன என் பிள்ளைக்கு ஆறுதல் சொல்வதற்கு கூட நான் இல்லாமல் போகுவேன். கவலை அதன் உச்சம் ஹார்ட்டை விலகீனப்படுத்தும், ஹார்ட்டை விலகீனப்படுத்தும், அட்டாக்கு வரும். அதிக கவலையானால் நான் இருக்கணும் என் பிள்ளைகளுக்கு ஆறுதல் சொல்வதற்கு. அப்ப எதுக்கு கவலை? இந்த ஆண்டு துவங்கட்டும், கவலை இல்லாத ஆண்டாக துவங்கட்டும். நமது வீடுகளின் கவலைகளை கருணை உள்ளவனே இல்லாமல் ஆக்குவாயாக. கவலை போக்கிவிடு. வீட்டை நினைத்து, வறுமையை நினைத்து, கஷ்டத்தை நினைத்து, நோயை நினைத்து, நாட்டை நினைத்து, பிரச்சனைகளை நினைத்து கவலை வேண்டாம். ஒரே ஒரு கவலை தான் அனுமதி. ஒரே ஒரு கவலை. என்ன கவலை? நான் நல்லா இருக்கணும் மறுமையில், சொர்க்கம் பெறணும் மறுமையில், அல்லாஹ்வை சந்திக்கணும் மறுமையில். அந்த கவலை மட்டும் இருக்கணும். அந்த கவலை அது கவலை அல்ல, அது இன்னும் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்கும். நான் சொர்க்கம் போகணும், நரகத்துக்கு போயிடக்கூடாது. மறுமை சுகமாக வேண்டும், சொகுசாக வேண்டும். மறுமை சுகமாக வேண்டும், சொகுசாக வேண்டும். சொகுசா இருக்கணும். அல்லாஹ் சொல்றான், இன்னகும் அலல்லாராய்க்கு முத்தக்கியோன். கட்டில சாஞ்சி இருப்பாங்க. எப்படி கட்டிலு? பின்னால் இருக்கிறவங்களை நான் பார்க்கணும்னா நான் திரும்பிலாம் பார்க்க மாட்டேன். அந்த கட்டில் அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கும், பார்த்துருவேன். அந்த கட்டில் அப்படி இருக்குங்கிறான் அல்லாஹ். அந்த சாய்மானம் குறித்து அற்புதமான விளக்கம் ஹதீஸில. சொர்க்கவாசி எப்படி ஜாலி, எப்படி சொகுசு, மேல ஒரு பறவை பறக்குமா, அல்லாஹ் காட்டுவான் பறவை பறக்கிற மாதிரி. அவருடைய பார்வை பார்ப்பார், பார்த்துட்டு சொல்வாராம், இந்த பறவை பொறிஞ்சி இறைச்சியா இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்பாராம். நினைச்ச உடனே அவர் முன்னால அது இறைச்சியாக இருக்கும். வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன். கேட்டதும் கிடைக்கும், நினைத்ததும் கிடைக்கும். உலகத்துல கிடைக்குமா? கேட்டாலே கிடைக்கிறது இல்லை. ஒருத்தர் சொன்னார், என் பொஞ்சாரிட்ட போய் டீ வேணும் டீ வேணும்னு கேட்டேன், அந்த அம்மா காதுலயே விழல. நான் கேட்டேன், உங்க வீட்டம்மாவுக்கு காது கேட்காதா? இல்ல ஹஸ்ரத், அந்த அம்மா டிவியில உட்கார்ந்துருக்கு, கேட்காது காதுன்றது. டிவி கேட்டுட்டு இருக்குது, சத்தம் ஊடு பூரா சத்தம். நீங்க இல்லை, நீங்கெல்லாம் சீதேவிகள். காது கேட்காது என் பொஞ்சாரிக்கு. டீ வேணும் டீ வேணும்னு சொன்னா சக்கராத்துல தான் டீ வரும் போல தெரியும்.
வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன். கேட்டதும் கிடைக்கும், நினைச்சதும் கிடைக்கும். அல்லாஹ் சொல்றான், நான் சொகுசாக வாழ வேண்டும், அந்த கவலை இருக்கட்டும். சுகமாக வாழ வேண்டும், அந்த ஏக்கம் இருக்கட்டும். சொர்க்கவாசியாக வாழணும், அந்த ஆசை இருக்கட்டும். நரகத்துக்கு போயிடக்கூடாது, அந்த அச்சமும் கவலையும் இருக்கட்டும். அது ஒரு கவலை தான் அனுமதி. நாளைக்கு என்ன ஆகுமோ, ஆஸ்பத்திரியில படுத்துருவோமோ, முடங்கிருவோமோ, அன்னைக்கு அவர் நல்லா இருந்தாரு, ராத்திரி திடீர்னு போயிட்டாரு, நம்மளும் நல்லா இருக்கோமே திடீர்னு போயிடுவோமோ. உடனே கேட்கிற, ஏன் அவர் திடீர்னு போயிட்டாரு, என்ன ஆச்சு? அவருக்கு ஒண்ணும் இல்லை, கொஞ்சம் Sugar ஹை ஆயிட்டான். ஆமா, எனக்கும் நானூறு இருக்குது, நானும் ஹையாகி போயிடுவேனோ. ஹையாகி போறது இல்லை, ஹையா இருப்போம். ஹையினா என்ன? ஹயாத்தா இருப்போம். எங்க நானூறு ஐநூறு இல்ல, என்னை வாழ வைக்கும் காலம் வரையிலும் நோய் கூட ரப்பு அனுமதி இல்லாம மௌத்தாக்காது. மௌத்தாக்குற சக்தி நோய்க்கு இல்லை. ஒரு காரணம், சகர் கண்ட்ரோல்ல வைங்க, பிரஷர் கண்ட்ரோல்ல வைங்க. அவருக்கு நானூறு சுகர்ல அவர் மௌத்தா போயிட்டாருன்னா அதுக்காக நீ பயந்து கவலைப்பட்டு நானும் போயிடுவேனோ, அது பலகீனம் இல்லையா? எல்லாரையும் அல்லாஹ் கூப்பிடுவானா? அவருக்கு மௌத்து வந்துச்சு போனார், எனக்கு டைம் இருக்கு வாழ்வேன், நம்புங்கள். இன்னைக்கெல்லாம் சில பேர் அடுத்த வீட்டுல மௌத்து விழுந்துச்சுன்னா மூணு நாளைக்கு இவன் சாப்பிடுறது இல்லை, அவர் போயிட்டாரு. கவலைப்படலாம், ஆறுதல் சொல்லலாம், அல்லாஹ் மீது நம்பிக்கை கூடணும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.